ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Oil pulling, very simple, very effective.
Thiruvarur மாவட்டத்தில் இந்து ஆதியன் சமூகத்தை சேர்ந்த மாணவர்கள் 20 நாட்களாக, இன்றோடு 20 நாட்களாக வகுப்புகளை புறக்கணித்துள்ளனர். எதற்காகனா அவங்க வந்து தங்களுக்கு வந்து ST சான்றிதழ் கோரி இன்றைக்கு வகுப்பு புறக்கணிப்பில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதே சமூகத்தை சேர்ந்த இந்து ஆதியன் சமூகத்தை சேர்ந்தவர்கள் திருவாரூர் மாவட்டத்தில் வந்து ஸ்ரீவாஞ்சியம், ஆப்பாரக்குடி, வெளத்தூர், திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி, முத்துப்பேட்டை இந்த 6 கிராமத்திலையும் வசிக்கிறாங்க. இந்த பகுதியில் இருக்கவங்களுக்கு ஸ்ரீவாஞ்சியத்தில் இருக்கவங்களுக்கு மட்டும் ST certificate கொடுத்துருக்குறாங்க. அதுமாரி நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இதே இவங்களுடைய உறவினர்கள், இவங்களோட அண்ணன் தம்பி மாமா மச்சானுக்கு ST certificate கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே மானிடவியல் ஆய்வுக்கு வந்தவங்க தவறாக அவங்களுக்கு MBC certificate கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அதனால இவங்களுக்கும் ST certificate வேணும். நாங்களும் இன்னைக்கு வந்து ரொம்ப கஷ்டமான, இவங்களோட வீடுகளை எல்லாம் பார்த்தா தெரியும், ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை, பிளாஸ்டிக் இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால எங்களுக்கும் ST certificate வேணும்னு சொல்லி இந்த பகுதியை சேர்ந்தவர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதற்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக இன்னைக்கு நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து வந்திருக்கிறோம். உங்களுடைய கோரிக்கைகள் ரொம்ப நியாயமா இருக்கு. ஏன்னா இவங்களுடைய உறவினர்கள் ஒரு பகுதியில் வந்து MBC ஆகவும் இவங்களை வந்து எஸ்டியா இருக்கிறாங்க. ஆனா இவங்க வந்து இதே இவங்களுடைய ரத்த சொந்தங்கள் இங்கே MBCயா இருக்கிறாங்க. அதனால இவங்களுடைய சலுகைகள் பறிக்கப்படுது. அதனால தமிழக அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு, இந்த திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவரும் உடனடியாக தலையிட்டு இவங்களுக்கு ST சான்றிதழ் வழங்கும்படி பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம்.